அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை நினைத்து தேய்பிறை அஷ்டமியுடன் வரும் செவ்வாய்க்கிழமையில் நாளைக்கு நிலைவாசலில் இதை வைத்து இது மாதிரியும் செய்யணும். கடன் முற்றிலுமாக அடையும். மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நமக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அடுத்து ஞாபகம் வர்றது ரெண்டு ரெண்டு தெய்வமே நமக்கு ஞாபகம் வரணும், எல்லா தெய்வமும் ஞாபகம் வரணும். அதில் இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம இதை செஞ்சிடணும் அப்படின்றத ஒரு தலையாய பிர தலையாய கடமையாக நம்ம வச்சுருக்கணும். அதில் அடுத்து வர தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகுகால தேவி துர்காதேவி தான் நமக்கு. அந்த தடைகளை உடை தெரிவாள் துர்காதேவி. துர்காதேவியை நினச்சி நீங்கள் என்ன வேணாலும், எந்த மாதிரி ஒரு எதிரி, எந்த மாதிரி ஒரு பிரச்சனை, எந்த என் கணவர் குடிச்சுக்கிட்டே இருக்காரு, என் கணவர் வந்து ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறார், அந்த தடைகளை உடை தெரிகிற த ஒரு சக்தி யாருக்குன்னா அந்த மூணு நாலரை ராகு காலத்தில் போயிட்டு துர்காதேவிக்கு விளக்கு போட்டுட்டு வாங்க முடிஞ்ச அளவுக்கு. அதை அது எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த கோவில் இல்லைம்மா, அப்படியே கோவில் இருந்தாலும் ராகு காலத்தில் திறக்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை எல்லா கோயிலுமே. ஏன்னா மூன்றரை மணிக்கு ஒரு தடவை வந்து திறக்கணும், திரும்பியும் மாலை நேரத்தில் திரும்பியும் மாலை நேரத்தில் திறக்கணும் அப்படின்றதுக்காக சில கோவில்களை மூன்றரை மணிக்கு திறக்கிறது இல்லை, துர்காதேவி சன்னதி இருந்தாலும். அது அதுக்கு பதில் நம்ம வீட்லேயே கூட வணங்கலாம். அந்த ராகு கால நேரத்தில் குளிச்சு முடிச்சுட்டு வீட்லேயே விளக்கேற்றி வச்சு துர்காதேவியை நினச்சி துர்காதேவி சரணத்தை சொல்லி, அதுக்காக எலுமிச்சம்பழம் தீபத்தை வீட்டில் ஏற்றக்கூடாது, இப்போ கோயிலில் மட்டும்தான் ஏற்றணும். சரி, இப்போ நம்ம நாளைக்கு அஷ்டமி, அதுவும் தேய்பிறை அஷ்டமியுடன் வரும் செவ்வாய்க்கிழமை. அந்த தேய்பிறை அஷ்டமியோட செவ்வாய்க்கிழமை வருது இல்லைங்களா, அந்த நேரத்தில் நம்ம நிலைவாசப்படியில் இந்த விஷயத்த செய்யணும். ஆனால் இது கூட இன்னொரு விஷயமும் சேர்த்து முக்கியமாக செய்யணும். அதையும் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, கடன் பிரச்சனை. அதுவும் திருச்செந்தூர் முருகனுக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்களை பாருங்களேன், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருப்பாங்க. திருச்செந்தூர் முருகன் இல்லை, முருகப்பெருமானை கும்பிடுறவங்க எல்லாருமே செல்வ கடவுள், தமிழ் கடவுள் அவர். அதனால் அவரை கும்பிடுறவங்க எல்லாருமே கடன்லேருந்து விடுதலை ஆகிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. நாளைக்கு நம்ம இந்த பரிகாரத்தை நாளை மாலை கூட நீங்கள் செய்யுங்க. காலையிலே செய்யணும்னு கூட இல்லை, நாளை மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு. இப்போ நான் வந்து சின்னதாக ரெண்டு தட்டு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பீங்கான் தட்டு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, ஒரு இலை போட்டு கூட அது மேலே நம்ம அதை வைக்கலாம். இதில் வெற்றிலை வை வச்சு வைக்கலாம். சில நேரம் வெற்றிலை வந்து வாட விடக்கூடாது. வெற்றிலை வாடனாலே நம்ம வீட்டில் செல்வம் குறையும்னு சொல்லுவாங்க. அதுக்காக இந்த அரச இலை, அதுக்கப்புறம் வாழை இலை அப்படி இருந்தால் கூட அது மேலே கூட இந்த மாதிரி ரெண்டு அகல் விளக்கை நீங்கள் நிலைவாசலில் வெளியில், நிலைவாசலுக்கு வெளியே நம்ம இதை செய்யுங்க. நல்ல முழு நம்பிக்கையோட இதை நான் செய்கிறேன், முருகனை நினைத்து நான் செய்கிறேன், என் கடன் தீர்ந்துடும். கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வேந்தன் அப்படின்ற மாதிரி கடன் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ஒரு வேதனைன்னு. இப்போது நான் சொல்கிறேன், இது இது எப்படிமா உள்ளே செஞ்சு எடுத்துகிட்டு போய் வெளியில் வைக்கலாமான்னா தாராளமாக உள்ளே தான் செய்யணும். பூஜை அறையில் உக்காந்து செய்யுங்க, இல்லை சமையல் அறையில் உக்காந்து இதை செய்யுங்க. இது யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருங்க. எப்படி செவ்வாய்க்கிழமைன்னா நம்ம அசைவம் சமைக்க மாட்டோம். ரொம்ப பேர் ரொம்ப பேர் செவ்வாய்க்கிழமையில அசைவம் சாப்பிட மாட்டாங்க. இப்போது அந்த குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக நம்ம இருக்க போகிறோம். அப்போ அந்த விளக்குல ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பெருசு பெருசாக இருந்தால் கூட இன்னும் நல்லது. நான் என்கிட்ட சின்ன விளக்கு தான் இருந்தது, அதை வச்சு உங்களுக்கு நான் இப்போ செஞ்சு காட்டுறேன் எந்த மாதிரி செய்யணும். இந்த கல்லுப்பு என்பது மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது இந்த கல்லுப்பு. அப்போ அந்த கல்லுப்பு கூட எப்பவுமே நம்ம முருகப்பெருமான் கோயிலில் விற்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னா கல்லுப்பு மிளகும் சேர்த்து விற்பாங்க. அது நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க கல்லுப்பு மிளகும் நம்ம தலையை சுற்றி போடணும்னு. அது கிடையாது. நம்ம வாங்கிட்டு போய் அது நம்ம கொட்டும் பொழுது நம்மளுக்கு செல்வம் பெருகும், மகாலட்சுமியோட அம்சம் முழுவதுமாக கிடைக்குன்றதுக்காக தான் அந்த கல்லுப்பு மிளகும் போடுறது. இப்போ இந்த கல்லுப்பு கூட மிளகை சேர்த்துக்கணும். நம்ம எத்தனை மிளகுலாம் கணக்கு கிடையாது, உங்களுடைய இஷ்டம்தான். உங்கள் கையில் எத்தனை மிளகு வருதோ ஒரு எண்ணிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி மிளகு உப்பை போட்டு அது மேலே மிளகை போட்டு ரெண்டு நிலை நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. நாளைய தினத்தில் நீங்கள் வச்சுட்டு அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு விளக்கேற்றணும். என்ன விளக்குன்னு பார்த்தீங்கன்னா நெய் தீபம். நெய் தீபம் கண்டிப்பாக இது வந்து எத்தனை வாரம் செய்யணும்? ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையுமே செய்யுங்க. நாளைக்கு தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து வருது செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு திருச்செந்தூர் முருகனை நினச்சி நான் இதை செய்கிறேன், என் கடன் கண்டிப்பாக அடைந்து விட்டது அப்படின்னு நினச்சிக்கோங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த முழு முழு மனசு அதில் வச்சு அதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் கடன் கரையும். இந்த இந்த கல்லுப்பு கரையிற மாதிரி நம்ம கடன் கண்டிப்பாக கரைந்து போகும். நீங்கள் கடன்லேருந்து விடுதலை ஆவீங்க. வட்டி மட்டுமே கட்டிக்கின்னு இருந்த இடத்துல முதலும் சேர்ந்து கட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். ஒரு இடத்துலேருந்து அவங்களே சொல்லுவாங்க, என் பணத்தை மட்டுமாவது கொடுத்துரு அப்படின்ற மாதிரி கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு எல்லாமே குறைஞ்சி வரும். நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. ரெண்டாவது அடுத்தது இந்த நெய் தீபம் ஏற்றுறோம் இல்லைங்களா, அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த வாழைத்தண்டு திரி கிடைக்கும். நீங்கள் வாழைத்தண்டு வாழைத்திரி வாழைத்தண்டு திரி இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா தாமரை தண்டு திரி. வாழைத்தண்டு திரி எதுக்கு போட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மா அதுலேயும் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது நம்மளுக்கு. அப்படி கிடைக்கல, நான் எனக்கு அந்த மாதிரி வாழைத்தண்டு திரி எடுக்க தெரிலமானாலும் தாமரை தண்டு திரி போட்டு அதில் தீபம் ஏற்றுங்க. நிலைவாசலில் தான் இதை நீங்கள் செய்யணும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில. அதுக்கப்புறம் இதை உடனே எடுக்கக்கூடாது. இதை என்ன பண்ணும், செவ்வாய்க்கிழமை முழுவதும் இருக்கட்டும், புதன்கிழமை இருக்கட்டும், வியாழக்கிழமை இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையும் இருக்கட்டும், சனிக்கிழமை காலையில் எடுத்து இது இந்த உப்பையும் மிளகையும் ஒரு ஒரு பக்கெட் தண்ணியில் கொட்டிடுங்க. இதை கொட்டிட்டு திரும்பி நீங்கள் அடுத்த செவ்வாய்க்கிழமை இதே மாதிரி, ஆனால் நம்ம சனிக்கிழமை இதை எடுத்துடுறோம். இதை முழு நம்பிக்கையோட இது நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை கரைய ஆரம்பிக்கும். நம்ம அந்த நிலைவாசலில் நம்ம எதுக்கு வைக்கிறோன்னா தடைகள், ஏதோ ஒரு தடை தான் நம்ம வீட்டுக்கு பண வரவை தடுக்குது. அப்போ அந்த இடத்துல மகாலட்சுமி அம்சத்தை நம்ம தூண்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி உப்பு மிளகும் நிலைவாசப்படி ரெண்டு பக்கமும் நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு கலையாக இப்போ நான் வச்சிருக்கிற மாதிரி ஒரு கலையாக அழகாக வைங்க. யாராவது கேட்பாங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டில் இது எதுக்கு வச்சுருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அது நான் முருகனை வேண்டிக்கிட்டு வச்சுருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிவிடுங்க. இதுக்காக தான் வச்சேன், இதனால் நான் செய்ய போகிறேன், எனக்கு இது செஞ்சால் கடன் அடைஞ்சிரும் அப்படிலாம் யாருக்கிட்டையும் விளக்கம் சொல்லாதீங்க. ஒரு ஒரு சில கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கூட நான் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னு ஒரு சில பேர் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா கண்ணு பட்டுருமோ, திருப்பி நம்மளால் கோயிலுக்கு போக முடியாத போயிடுமோன்ற ஒரு மனசில் இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இந்த பூஜை நான் பண்ணேன் அப்படின்னாலே ஒரு சில வீ ஒரு சிலர்கிட்ட நானே சொல்லி பார்த்துருக்கேன். எனக்கு விளக்கேற்றினேன், நான் விளக்கேற்றிட்டு இருந்தேன் நீங்கள் ஃபோன் பண்ணும் போதுனாலே மறுநாள் அந்த விளக்கேற்றுறதுக்கே எனக்கு தடை வர தடை வர மாதிரி ஆகிடும். அதனாலேயே நான் ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த பூஜை பூஜை பண்ணுற விஷயம்லாம் மறைமுகமாகவே செய்யறது உண்டு. நீங்கள் இதை வாசப்படியில் வச்சுருங்க. இதே மாதிரி மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் வச்சு வைங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, கடன் விடுதலை ஆகும். கடன்லேருந்து பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுதலை ஆகிடுவீங்க. முழு நம்பிக்கை. அதே மாதிரி துர்காதேவி சன்னதிக்கு நாளைக்கு மதியம் மூணு நாலரை ராகு காலத்தில் போயிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. ஒரு விளக்கு இல்லை, ரெண்டு விளக்கு போட்டு வாங்க. எலுமிச்சம்பழ விளக்கு போட்டிங்கன்னா எப்பேற்பட்ட தடைகளும் விலக ஆரம்பிக்கும், கடன் அடையும், உங்களுடைய சொத்து பிரிஞ்சு வரும், உங்களுக்கு எவ் எவ்வளோ நாளாக வராமல் இருந்த பணம் திரும்ப வந்துடும். என்னென்ன எந்தெந்த இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வரணுமோ அதே மாதிரி உங்களுடைய சம்பளம் இரட்டிப்பாகும், வருமானம் இரட்டிப்பாகும், தொழில் வந்து நல்ல மேன்மை அடையும். தொழில் வளர்ச்சிக்குன்னு தனியாக வீடியோன்னா இதுலேயே நான் சொல்லுவேன். நிறைய பேர் பாருங்கள், என்னுடைய வீடியோஸை பாருங்கள். முடிஞ்சால் உங்கள் பிள்ளைங்க உங்களுடைய குரூப்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அந்த தண்ணியை என்ன பண்ணணும், மிளகை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மிளகை கால்படாத இடத்துல போட்டுருங்க. தண்ணியை நம்ம பாத்திரம் விளக்குற இடத்துல ஊற்றிடலாம், தவறு ஒன்றும் கிடையாது. திரும்பவும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சு வைங்க, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.